வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானின் ஊடகவியலாளர் சந்திப்பு தடுத்து நிறுத்தம். பியூமி ஹன்சமாலி விழிஞ்சி தம்புகலவின் விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு உத்தரவு. பொதுத் தேர்தலில் போட்டியிடும் யாழ் வேட்பாளர் அதிரடியாக கைது. கடுமையாகும் சட்டம், அரசு ஊழியர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. நாடாளுமன்றத்தை கூட்டுவது தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வர்த்தமானி. முன்னாள் அரசியல் தரப்புகளுக்கு அரசாங்கத்தின் இறுதி அறிவிப்பு. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் விடுத்துள்ள கோரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டவர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினால் நேற்று நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பு தேர்தல்கள் திணைக்கள அதிகாரிகளினால் தடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற தேர்தல் மட்டக்களப்பு வேட்பாளருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தனால் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பு அவரது அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேசிய ரீதியில் தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வரும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு மாவட்ட உதவி தேர்தல்கள் தெரிவத்தாட்சி அலுவலர் மற்றும் தேர்தல் பிணக்குகள் தீர்க்கும் பிரிவுக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தேர்தல் திணைக்கள அதிகாரிகளினால் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு தடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் தேர்தல்கள் சட்டமூலங்களுக்கு முரணான வகையில் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நடிகையும் மாடலுமான பியூமி ஹன்சமாலி மற்றும் பிரபல வர்த்தகர் ரஞ்சித் தம்புகல ஆகியோருக்கு எதிரான வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் பண்டார இளங்கசிங்க திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளார். பியூமி ஹன்சமாலி மற்றும் ரஞ்சித் தம்புகல ஆகியோரின் சொத்துக்கள் தொடர்பில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்றைய தினம் மீள பரிசீலிக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சொத்துக்களை சம்பாதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக பியூமி ஹன்சமாலி மற்றும் ரஞ்சித் தம்புகல ஆகியோர் தொடர்பில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வைத்து நாற்பத்தி ஒன்பது வயதான நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சாவகச்சேரி பிரதேசத்தில் வசிக்கும் நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக நிதி மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்புவதாக கூறி சுமார் ஐந்து லட்சம் ரூபாவுக்கும் மேற்பட்ட தொகை மோசடி செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
தனியார் துறையில் சேவையில் ஈடுபடும் வாக்காளர்கள் வாக்களிக்க செல்வதற்கு தொழில் வழங்குநர்கள் கட்டாயம் விடுமுறை வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரசு உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கட்டாயம் கடமைகளில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கு கடுமையான முறையில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் வாக்களித்ததன் பின்னர் பொது இடங்களில் ஒன்று கூடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் தேர்தல் ஆணைக்குழு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் பொது இடங்களில் ஒன்று கூடி பட்டாசு கொளுத்துவது சட்டத்தின் பிரகாரம் குற்ற செயல்களாகும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கடமைகளில் ஈடுபட வேண்டும். கடமைகளில் ஈடுபடாமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் வாக்களிப்பு மத்திய நிலையத்துக்குள் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து மணிக்கு நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் எழுபதாம் உறுப்புரிமையின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தலினூடாக இது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்படும் என ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி குறித்த இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள தேர்தலில் பொது வாக்கெடுப்பின் மூலம் நூற்று தொன்னூற்று ஆறு உறுப்பினர்களும் தேசிய பட்டியலூடாக இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும் உள்ளடங்கலாக மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படவுள்ளனர். புதிய நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் சபையின் முதன்மை பொறுப்புகள் நாடாளுமன்றத்தின் பொதுச் செயலாளரிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த நாளில் குறிப்பிட்ட இருக்கை ஏற்பாடுகளில் ஒதுக்கப்படாது என்று அவர்கள் விரும்பும் எந்த இருக்கையிலும் அமர அனுமதிக்கப்படுகின்றார்கள். முன்னாள் அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், ஏனைய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசியல் அமைப்புகளுக்கும் பாதுகாப்பு அமைச்சு இறுதி அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதற்போது பல்வேறு பாதுகாப்பு காரணங்களுக்காக காவல்துறையினராலும் இராணுவத்தினராலும் வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு உரிய தரப்பினருக்கு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த தரப்பினரிடம் பாதுகாப்புக்காக Srilanka காவல்துறை மற்றும் இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட கணிசமான எண்ணிக்கையிலான கைத்துப்பாக்கிகள், ரிவால்வர்கள் மற்றும் தோட்டாக்கள் இருப்பதை அமைச்சு அவதானித்துள்ளது. மேலும் இந்த வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை வழங்கப்பட்டுள்ள நபர்களின் பட்டியல் இலங்கை காவல்துறையிடம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியல் குறிப்பிட்டுள்ள நபர்களின் பெயர்கள் குறித்து விசாரித்து துப்பாக்கிகளை காவல்துறை காவலில் எடுக்க அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக Srilanka காவல்துறையால் மேற்கொள்ளப்படும் விசாரணைக்கு ஆதரவை வழங்குமாறும் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்கள் ஏற்கனவே துப்பாக்கிகளை அரசாங்கத்திடம் கையளித்திருந்தால் இதை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் காவல்துறை அதிகாரிகளிடம் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு எமது சுயநிர்ணய உரிமையை பிரயோகிப்பதனூடாக எட்டப்படும் தீர்வே நிரந்தரமாக அமையும். ஆகவே தமிழ் தேசியத்தின் ஒற்றுமையை தமிழ் மக்களின் பலத்தினை வெளிப்படுத்தும் விதமாக தமிழ் மக்கள் வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என பொத்துவில் தொடக்கம் புலிகொண்டு வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அவ்வியக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, எதிர்வரும் நவம்பர் பதினான்காம் திகதி இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இலங்கை தேசம் தமது ஆட்சி அதிகாரத்தை தீர்மானித்த தேர்தலாக இது இருந்தாலும் போதும் இத்தேர்தலானது தமிழர் தேசத்தின் மீதும் திணிக்கப்பட்டுள்ளது. இலங்கை நாடாளுமன்ற தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு எவ்வித தீர்வையும் தராத போதும் எமது பிரதிநிதித்துவத்தையாவது உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய நிலையிலேயே உள்ளோம். அதே போலவே தமிழ் மக்கள் எமது அரசியல் நிலைப்பாட்டையும் உறுதியாக வெளிப்படுத்த வேண்டிய தேவையும் உள்ளது. இலங்கையின் பேரினவாத கட்சிகள் தாமே தமிழ் மக்களின் மீட்போர் போலவும் தமிழ் மக்களுக்கு அரசியல் பிரச்சினைகள் எதுவுமே இல்லை என்பது போல ஒரு மாய தோற்றத்தினை மக்களிடையே, குறிப்பாக இளைய சமுதாயத்தை குறிவைத்தே விதைக்கின்றனர். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி என்னும் முகமூடியுடன் வலம் வரும் ஜேவிபி எனும் சிங்கள இனவாத கட்சி தமிழ் மக்களின் விடுதலை அவாவினை இலங்கை தேசியத்தில் கரைத்து சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதில் மும்முரமாக உள்ளது. போதைப் பொருளை உடலுக்குள் மறைத்துக் கொண்டு வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சியரா லியோன் நாட்டைச் சேர்ந்த பயணியொருவர் விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் சியரா லியோனின் பிரஜை என்பதுடன் துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் டி கே எழுநூற்றி முப்பதில் நேற்று காலை இஸ்தான்புலூடாக இலங்கை வந்தடைந்தார். ஸ்கேனர் மூலம் பயணியை சோதனை செய்த அதிகாரிகள் அவரது உடலில் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடித்ததாக தகவல்கள் வெளியானது. சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது உடலில் இருந்து கொக்கைன் என சந்தேகிக்கப்படும் பதினேழு மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் தனது வயிற்றில் அதிகமான போதைப்பொருள் மாத்திரைகள் இருப்பதாக சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார். கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.